பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, குழந்தைகள் செல்போன் பயன்படுத்துறத எப்படி நாம கட்டுப்படுத்தணும்? உங்க பிள்ளைங்க செல்போன்ல இருந்து விலகணும் அப்படின்னா நீங்க அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ரோல் மாடலா மாறணும். குழந்தைங்க முன்னாடி செல்போன் பார்க்கறத குறைக்கணும். நாமளே செல்போன்ல அதிக நேரம் செலவு செஞ்சுட்டு குழந்தைங்க கிட்ட போயிட்டு போனை பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னா அவங்க கேட்பாங்களா? எப்படி கேட்பாங்க? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. மொபைல் போன்களை தேவையான அப்ப மட்டுமே பயன்படுத்துறதுல வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வழக்கமாக்கிக்கணும். தூங்கும் நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாமே செல்போனை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நண்பர்கள் கூட வெளியே செல்றது, சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்வது, புத்தகங்கள் படிக்கிறது, பாடல்கள் கேட்கறது, வீட்டுல இருக்கவங்க கிட்ட உரையாடுறது போன்றவற்றில் ஈடுபடணும். குழந்தைங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டுமே போனை பார்க்கலாம் அப்படின்னு கட்டுப்படுத்துங்க. தூங்குறதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி செல்போன் பார்க்கவே கூடாது அப்படின்றத ஒரு விதியா பின்பற்றுங்க. படிப்பு, விளையாட்டுக்கு அடுத்தபடியாதான் செல்போனை கையில எடுக்கணும் அப்படின்றத படிப்படியா கட்டாயமாக நடைமுறைப்படுத்துங்க. செல்போனுக்கு அடிமையாகிறதால ஏற்படக்கூடிய ஆபத்துகளை பிள்ளைகளுக்கு மென்மையா எடுத்து சொல்லுங்க. ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறதன் மூலியமா கிடைக்கும் நன்மைகளை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லுங்க. செல்போனுக்கு அடிமையாகிறதால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பிள்ளைகளுக்கு பொறுமையா விளக்கி சொல்லுங்க. அப்பப்ப குழந்தைங்க கிட்ட நேரத்தை செலவிடுறதையும், நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் பேசி ஜாலியா என்ஜாய் பண்றத பெற்றோர்கள் வழக்கமாக்கிக்கணும். குழந்தைங்க செல்போன் பார்க்கறத குறைக்க விளையாட்டு, புதிர்கள் போன்ற பயனுள்ள பொழுதுபோக்குகள்ல அவங்கள ஈடுபட செய்யுங்க. அவங்க கிட்ட இயல்பா இருக்கக்கூடிய திறமைய கண்டறிஞ்சு அதை வளர்த்துக்க ஊக்கப்படுத்துங்க, வழி காட்டுங்க. குழந்தைகளை ஈர்க்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட வாசிப்பு பழக்கம், ஆர்வத்தை வளர்த்திடுங்க. விடுமுறை நாட்களிலும் வாய்ப்பு கிடைக்கும் சூழல்கள்லையும் குழந்தைகளை வெளியிடங்களுக்கு அழைத்து சென்று அவங்களுக்கு புதிய அனுபவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. இதன் மூலம் அவங்க உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத உறுதி செய்ய முடியும். எப்பவுமே செல்போன்ல மூழ்கி இருக்கிறது குழந்தைங்க மட்டும் கிடையாது, நாமளும் தான்.
இதனால உடல் செயல்பாடும் சிந்திக்கும் திறனும் குறையுது. உடல் பருமன், கண் பார்வை பாதிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்றத உணர்ந்து நாம செயல்படணும். ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைகள் செல்போன் பயன்படுத்துறத கட்டுப்படுத்துங்க. இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இடம்பெறணும் அப்படின்னா உடனே கவி நிலவு பண்பலைய தொடர்பு கொள்ளுங்க.